Wait, that means forever, ever, hold up, never mind. Oh, I.
Hi friends, நான் உங்கள் கனகு. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா மோர்தானா சப் டேம் பற்றி பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா குடியாத்துலேருந்து ஒரு பதினஞ்சு கிலோமீட்டரில் இருக்கிற ஜிட்டப்பள்ளி என்ற கிராமத்தில் இருக்குது. குடியாத்துலேருந்து அக்ராவரம் ரோட் கட் பண்ணிங்கன்னா அதில் ஸ்ட்ரெயிட்டாக போகணும். போகிற வழியிலே வந்து மீனூர் மலை அதெல்லாம் தாண்டி தான் நம்ம போகணும். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது அது மீனூர் மலை. வசதி கம்மியாக இருக்கிறதுனால பைக்கில் வந்தால் பெட்டராக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம பைக்கில் வந்தால் அப்படியே இயற்கை காட்சிகளை ரசிச்சுட்டே நம்ம போகிறதுக்கு நல்லா ஜாலியாக இருக்கும். ரோட் சைடில் ரெண்டு பக்கம் தென்னை மரம் செம அழகாக இருக்குது. இது கிராமத்து வியூவே செம வியூ தானுங்க. பாருங்கள், செமையாக இருக்குது. சுத்தமான காற்று, இயற்கை சூழ்நிலை நிறைந்த இடம். ஸோ கிராமமே கிராமம் தாங்க. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது தரைப்பாலம். அந்த சைடில் இருந்து பல கிராமங்கள்லாம் gudiyattham வரணும்னா இதை கிராஸ் பண்ணி தான் வரணும்.
இந்த ரிவர் பேர் கவுண்டன்ய மகாநதின்னு சொல்லுவாங்க. இந்த வாட்டர் ஃப்ளோ சவுண்டே செமையாக இருக்குது.
ஆற்று ஓரத்தில் இருக்கிற தென்னை செடியெலாம் பாருங்கள், எவ்வளோ பசுமையாக இருக்குது.
நான் எதுக்கு பைக்கில் வர சொன்னேன்னா இந்த வியூலாம் பார்க்குறதுக்கு தான். பொறுமையாக நம்ம வந்தால் இந்த வியூவில் பார்த்து ரசிச்சுட்டு அப்படியே போயிட்டே இருக்கலாம்.
இப்போ நம்ம கிராமத்து என்ட்ரன்ஸ் வந்துட்டோம். பாருங்கள், இந்த வியூவே செம்ம அழகாக இருக்குது. இப்போ தான் புதுசாக ரோடு போட்டு சைன் போர்ட்ஸ்லாம் வச்சுருக்காங்க. பேக்ரவுண்டில் அந்த தென்னஞ்செடி பாருங்கள். போகிற வழியில் ஒரு பாலம் இருக்குது. அந்த இடத்துக்கு போயிட்டு சிக்கலாக நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ணி பார்க்கலாம். இந்த பாலத்துலேருந்து பார்த்தீங்கன்னா அந்த மலைலாம் ரொம்ப அழகாக தெரியுது பாருங்கள்.
இந்த பாலத்துக்கு முன்னாடியே இருக்கிற ஊர் உள்ள நுழைஞ்சு தான் அந்த இடத்துக்கு நம்ம போக முடியும். வாங்க உள்ளே போகலாம். கீழே பார்த்தீங்கன்னா பசங்களாம் குளிச்சுட்டு இருக்கிற மாதிரி தெரியுது. வாங்க கீழே போய் எக்ஸ்ப்ளோர் பண்ணி பார்க்கலாம். ஒரு குட்டி பையன் முன்னாடி ஓடி போகிறான் பாருங்கள்.
இங்கே பசங்கள்லாம் குளிச்சுட்டு நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்ருக்காங்க.
இந்த வாட்டர் ஃப்ளோ பாருங்கள், செம வியூ இது. கிரவுண்டில் மலை இருக்குது, அது இன்னும் அழகு கூட்டி கொடுக்குது இது. இன்னும் கொஞ்சம் முன்னாடி சின்ன வாட்டர் ஃபால்ஸ் மாதிரி இருக்குது. நான் வாங்க அந்த இடத்துக்கு போய் நம்ம பார்க்கலாம். இங்கே முள்ளெல்லாம் வச்சுட்டு வரோம் போல் இருக்குது, பார்த்து நடந்து போகணும். வாட்டர் ஃபோர்ஸ் அதிகமாக இருக்குது. ரொம்ப சின்ன வாட்டர் ஃபால்ஸாக இருந்தாலும் அது பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. இந்த தண்ணியில் போகிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இங்கேருந்து அந்த வியூ பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற அந்த குழந்தைங்க, சுட்டி குழந்தைங்கள்லாம் குளிச்சுட்டு இருக்காங்க. செமையாக இருக்குது. இந்த வாட்டர் ஃப்ளோவும் அக்ரவுண்டில் அந்த மலையும் அழகாக இருக்குது. நம்ம டேம் ஆல்மோஸ்ட் ரீச் ஆகிட்டோம். அந்த பேக்ரவுண்டில் அந்த மலை பாருங்கள், அடுக்கடுக்காக செமையாக இருக்குது. நீங்கள் சைடில் பார்த்துட்டு இருக்கிறது வந்து அந்த டேமோட கால்வாய். இந்த கால்வாய் தான் இந்த குடியாத்து வரைக்கும் போகுது. நம்ம டேமை ரீச் ஆகிட்டோம். இங்கேருந்து பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. மோத்தானால வர வாட்டர் ஃபுல்லாக இந்த டேமில் கொஞ்சம் தேக்கி வச்சு அதுக்கப்புறம் ரிலீஸ் பண்ணுவாங்க. அதை சுற்றி இருக்கிற மலையெல்லாம் செம வியூ அழகாக இருக்குது. நீங்கள் பாருங்கள், அந்த மலை ஒட்டியே பாருங்கள் தென்னஞ்செடிங்க. பா செம வியூ. நீங்கள் பார்த்துட்ருக்கிறது தான் இந்த டேம்லேருந்து தண்ணி திறந்து விடுற இடம். இங்கே திறந்து விட்டால் குடியாத்த வழியாக போய் குடியாத்த பெரிய ஏரிக்கு போகுது இந்த தண்ணி. ஏன் இங்கே தண்ணி திறந்து விடுறாங்கன்னா, இது தண்ணி ஊறி நிலத்தடி நீர் மட்டும் அதிகமாகும். அங்கே இருக்கிற கிராமத்தில் இருக்கிற குடிநீர் பிரச்சனையெல்லாம் தீரும். இப்போ நம்ம ரைட் சைடில் இருக்கிற டேம் வியூலாம் நம்ம போய் பார்க்கலாம் வாங்க. இதுதான் ரிவரு. இது கிராஸ் பண்ணி தான் நம்ம போகணும். தண்ணி அதிகமாக வரும்போது வண்டி கூட போக முடியாதான். இந்த டேம் மேலே கொஞ்சம் நடந்து உங்களுக்கான அங்கே எப்படி இருக்குது அந்த வியூ அப்படின்ட்டு காமிக்க போகிறோம். நீச்சல் தெரியாதவங்க கண்டிப்பாக இதை ட்ரை பண்ண வேணாம். இந்த டேமில் விழுந்து சில பேர் இறந்துருக்குன்னு தான் சொல்கிறாங்க. நாங்களே வந்து பயந்துட்டு தான் போகிறோம். வாட்டர் ஃப்ளோ கம்மியாக இருக்கிறதுனால எங்களால் கொஞ்சம் ஈஸியாக போக முடியுது.
இங்கேருந்து பார்க்க உண்மையாகவே செம்ம அழகாக இருக்குது. வாங்க இந்த ஒன் எயிட்டி டிகிரி வியூ பார்க்கலாம். இங்கே சின்ன பசங்க மட்டும் இல்லை, பெரியவங்களும் ஃபேமிலியோட வந்து என்ஜாய் பண்ணுறாங்க. இங்கே நல்லா ஒன் டே நல்லா ஸ்பெண்ட் பண்ண நல்ல பிளேஸ் இது. இங்கே சாப்பாடெலாம் செஞ்சு சாப்பிட்டு போகலாம். நம்ம இந்த ரிவர் எப்படிலாம் போகுது அப்படின்ட்டு கொஞ்சம் பார்க்க போகிறோம். ஸோ ரிவர் கூடவே கொஞ்சம் தூரம் travel பண்ணலான்னு நினைக்கிறேன். இந்த வாட்டரை வச்சு தான் இங்கெல்லாம் வந்து பயிர் செய்கிறாங்க. சுற்றி பாருங்கள், பச்சை பசேல்ன்றது தான் இருக்குது. இந்த டேம் பக்கத்தில் இருக்கிற நெற்பயிர் வயலை பாருங்கள், கண்ணே பட்டுடும் போல் இருக்குது. செம்ம க்ரீனிஷாக இருக்குது. அப்படியே ஆத்தோட வழியே வந்திருந்தேன் பாருங்கள். இந்த வியூ பாருங்கள், இந்த வாட்டர் ஃப்ளோ ப்ளஸ் அந்த பேக்ரவுண்டில் அந்த மவுண்டெயின் பா, இந்த வாட்டர் ஃப்ளோ சவுண்டே செமையாக இருக்குது. அதுக்கு மேலே வழி இல்லை, நம்ம மேலே ஏறி போவோம். இன்னும் உங்களுக்கு அதிகமான டீட்டெயில்ஸ் வேணும்னா கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்கிற Instagram அக்கௌண்ட்டுக்கு மெசேஜ் பண்ணுங்கள். இன்னும் நான் க்ளீனாக சொல்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.